sisubalan வந்து அவருக்கு பெரியப்பா பையன். அவர் sisubalan அப்பா தான் இந்த திருச்செந்தூரில் முத முதல்ல யானையை, இந்த புருஷோத்தமன் இந்த யானையை அவர் அவுத்தார். அதுவும் அவ அப்பா இவனுக்கு குருநாதர், இவன் அப்பாவுக்கு குருநாதர், இவன் அண்ணனும் ஒரு yaanai paagan தான், எக்ஸ் சர்வீஸ்மேன். இவரும் 10 நாளைக்கு ஒரு தடவை யானையை பார்க்க வருவார், தம்பிகிட்ட பேசுவார், யானையை பார்ப்பார். எப்போவுமே யானைகிட்ட அப்பப்போ வருவார், யானைகிட்ட விளாடுவார். அது என்றைக்கும் அது யானை என்ன கோபத்தில் இருந்துச்சோ என்ன மூடில் இருந்துச்சோ கடவுளுக்கு தான் இருந்துச்சோ. அது கொல்லணும் நோக்கத்தை தள்ளி விட்டுச்சு. அதனுடைய செவுரு கேப்பு தள்ளி விட்டா கொஞ்சம் கேட்டு திறந்திருந்தாலும் செவுரு இருந்தாலும் வெளியே வந்து விழுந்திருக்கலாம். அது செவுரு குறுகிய செவுருனால அது ஸ்போர்ட்டில் தள்ள போய் செவுத்துல மாட்டிட்டு தான் ரெண்டு பேருமே பயங்கரமாக அடிபட்டுட்டு. இல்லைன்னா அடிபட வாய்ப்பே கிடையாது. அந்த செவுரு கொஞ்சம் குறுகியதான இடம்னா செவுத்துல போய் முட்டை போய் அது செவுரு பட்டு தான் ரெண்டு பேருக்குமே அடி. யானை யாரையுமே மிதிக்கலை, மிதிச்சு கொண்டுட்டுன்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக வளைஞ்சு போகிறது யானை மிதிக்கலை. அது கோபத்தில் ரெண்டு வச்சும் தும்பிக்கை வச்சு தள்ளி விட்டுச்சு. செவுத்துல ஒரு மனிதனோட ஸ்போர்ட்ஸே அது ஒரு 4 டன் ஸ்போர்ட்ஸ் வரும். 4 டன் ஸ்போர்ட்ஸில் ஒரு செவுத்துல கொண்டு இடித்தான்னா என்ன ஆகும்? அது யாராக இருந்தாலும் கலங்கும். கார் ஸ்பீடில் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் ஒரு இடித்தா ஒரு மனுஷனே மூளை கலங்குறமே அந்த மாதிரி தான் ஒரு சொல்லி உதயனுக்குடைய நான் கூட இருந்து பார்த்தனால அவனுக்கு மேற்கொண்டு எந்த காயமும் இல்லை. செவுத்துல மோதலில் மட்டும்தான் அவனுக்கு அந்த காது கலங்கி காது வழியாக ரத்தம் வந்துச்சு. ஆஸ்பத்திரி கொண்டு வர வரையும் உயிரோட இருந்தான். நான் டாக்டரும் எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்தாங்க, அவனை காப்பாற்ற முடியல.